Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the Fabric Studio. இன்றைக்கி வீடியோ ஒரு சப்ஸ்கிரைபரோட ரெக்வஸ்ட் தான். சாரீலேருந்து கன்வெர்ட் பண்ண பட்டு பாவாடை சட்டை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு இந்த சாரியை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எந்த மாதிரி கட் பண்ணி எந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுனே ஒரு டவுட் இருக்குது. ரொம்ப பேசிக்கான விஷயங்கள்லாம் நான் இதில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முடிஞ்ச வரைக்கும். இந்த சாரீ பார்த்திங்கன்னா நான் மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். இதோட cost around four fifty rupees. ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி பிக்சரில் எந்த மாதிரி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி டெலிவரி கொடுத்துருக்காங்க. இதோட கிளாத் பார்த்திங்கன்னா காட்டன் சில்கில் இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து ப்ளவுஸு அண்ட் இந்த பார்ட் வந்து பல்லு பார்ட்டு. கிளாத் நல்லா ஷைனியாக இருந்துச்சு, லுக்காக இருந்தது பார்க்குறக்கு. டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இல்லை. இந்த அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இந்த ப்ராடக்டோட கோடை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த சாரீலேருந்து நான் ரெண்டு கிட்ஸுக்கு பாவாடை சட்டை தைக்க போகிறேன். அஞ்சு வயசு அண்டு ரெண்டு வயசில் இருக்க ரெண்டு கிட்டுக்கு இதை ஸ்டிச் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எப்படி சாரியை கட் பண்ணுறது, எவ்வளோ கிளாத் எடுக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸ்கர்ட் பார்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரே மாதிரியான கிளாத் இருக்கணும். ஸோ நான் இதில் வந்து பல்லு பார்ட்டையும் ப்ளவுஸ் பார்ட்டையும் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன், அது நம்மளுக்கு வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் சாரியில் ஸ்டிச் பண்ணும்போது இந்த சாரியை கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா பல்லுவையும் ப்ளவுஸையும் தவிர மற்ற எல்லா இடத்துலையும் ஒரே டிசைன் தான் இருக்குது. சில சாரியில் பார்த்திங்கன்னா நம்ம சாரீ கட்டும்போது உள் பக்கமாக போகிறதுல ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்கும், பெருசாக டிசைன் இருக்காது. வெளிப்பக்கம் மட்டும் டிசைன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாரீ இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கு ஸ்டிச் பண்ண முடியாது, அதையும் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ சாரீலேருந்து பல்லு பார்ட் அண்டு ப்ளவுஸ் ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் சாரீ இந்த மாதிரி ஃபோர் ஃபோல்டிங் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ ஃபுல்லாகவே இதே செக்கு டிசைன் தான் இருக்குது. இப்போ இந்த சாரீ எவ்வளோ லென்த்தில் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இன்ச் டேப் இல்லாமல் சென்டிமீட்டரில் வச்சு அளந்து பாருங்கள். இப்போ நான் வந்து ஃபோர் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் சாரியை. சென்டிமீட்டரில் வச்சு அளந்து பார்க்கும்போது நூற்றி இருபத்தி மூணு சென்டிமீட்டர் வருது. இந்த நூற்றி இருபத்தி மூணு சென்டிமீட்டர் இன்ட்டு நாலால் போடும்போது நம்மளுக்கு டோட்டலாக எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். இப்போ நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்குது. இதை மீட்டராக மாற்றினோம்னா டிவைட் பை ஹண்ட்ரட் போட்டோம்னா நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ நாலு மீட்டர் தொண்ணூற்றி ரெண்டு இன்ச்சு சாரி சென்டிமீட்டர் இருக்குது. அதாவது அஞ்சு மீட்டருக்கு ஒரு எட்டு சென்டிமீட்டர் மட்டும் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த கிளாத்தை நம்ம ரெண்டு கிட்ஸுக்கும் ஸ்ப்ளிட் பண்ணணும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா four point nine two metre இருக்குது. ஃபைவ் இயர் பேபிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மீட்டர் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கிளாத் அதிகமாக தேவைப்படும். அதே மாதிரி டூ இயர் பேபிக்கு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற ரெண்டே கால் மீட்டரை எடுத்துக்கலாம். ரெண்டே கால் மீட்டர் எக்ஸாக்டாக இருக்காது, அதில் ஒரு எட்டு சென்டிமீட்டர் மாதிரி கம்மியாக இருக்கும். ஸோ இதுவே கரெக்டாக இருக்கும் இந்த ரெண்டு பேபிஸ்க்கும். இப்போ இதில் ஃபைவ் இயர் பேபிக்கு தகுந்த மாதிரியான கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையே ஃபோர் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
இதோட லென்த் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். இது வந்து சென்டிமீட்டரில் தான் அளந்து பார்க்கணும். எனக்கு வந்து அறுபத்தி எட்டு சென்டிமீட்டர் இருக்குது. அறுபத்தி எட்டு இன்ட்டு நாலுன்னு போட்டோம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கிடைக்கிது. அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டரு. ஸோ நம்ம என்ன வேணும்னு நினச்சோமோ அந்த அளவுக்கு தேவையாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த சாரியில் பார்த்தோம்னா ஃபோர் இன்ச் பார்டர் கொடுத்துருக்காங்க. பட்டு பாவாடை சட்டைக்கு பார்டர் நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எப்படியும் ஒரு சைடு பார்டரை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த பார்டரை நான் மட்டும் நான் கட் பண்ணி இன்னொரு சைடு பார்டர் கூட அட்டாச் பண்ணிக்க போகிறேன். பட்டு பாவாடை சட்டைக்கு நல்லா பெரிய சைஸ் பார்டர் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், எனக்கு தேவைப்படுறனால இது பண்ணுறேன். நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போது ரெண்டு பார்டரோட ரைட் சைடையும் ஒன்றா வச்சுட்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு பார்டர் வேணுமோ அந்த இடத்துல கரெக்டாக ஒரு தையல் போடணும், ரெண்டையும் சேர்த்து. இதை தைக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தைச்சிக்கோங்க. ஏன்னா பார்டர் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா தான் பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்டரில் எந்த அளவுக்கு டிசைன் வேணுமோ அந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு பார்டரோட எட்ஜஸ் இருக்கும் இல்லையா, அது கூட வச்சு ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ நான் ரெண்டு பார்டரையும் அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ உள் பக்கம் பார்த்தோம்னா கிளாத் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த எக்ஸஸாக இருக்க கிளாத்தை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நீட்டாக அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்டர் வெளிப்பக்கமாக மேலே தூக்கிட்டு இல்லாமல் இருக்கும். அயன் பண்ணதுக்கப்புறம் நம்ம சாரியில் கீழே ஃபால்ஸ் கொடுப்போம் இல்லையா, அதை வச்சு இதில் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஜரி பார்ட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கிட்ஸ் எல்லாருமே வந்து கொலுசு போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க கொலுசில் இழுத்து இந்த ஜரி ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்து பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ராடக்ட் அவுட்புட் ரொம்பவே நீட்டாக இருக்கும். அடுத்து நம்ம ஸ்கர்ட் பார்ட்டோட மெஷர்மெண்ட்ஸை பார்த்துடலாம். இப்போ வந்து நான் ஃபைவ் இயர் கேர்ளுக்கு மட்டும்தான் வந்து இதோட ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன். எனக்கு இப்போ இந்த பட்டு பாவாடையோட ஹைட் பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு. இந்த பட்டு பாவாடையோட மேல் பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம காட்டன் கவுன் மாதிரி ஒன்று அட்டாச் பண்ணுவோம். அது வந்து ஒரு நைன் இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்க போகிறோம். ஸோ நைன் இன்ச் அப்படின்னா ஸ்கர்ட் பார்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச் இருந்துச்சுன்னா போதும். குழந்தைங்க சீக்கிரமாக வளர்ந்துருவாங்க. ஸோ ஸ்கர்ட்டை வந்து ஈஸியாக பத்தாமல் போயிடும். ஸோ பிரித்து விடுறதுக்காக எக்ஸஸாக ஒரு சிக்ஸ் இன்ச் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கர்ட்டோட மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு ஆறு இன்ச் அதிகமாக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ முப்பத்தி ஒரு இன்ச்சு ஹைட்டு. மேலே வர பாடி பார்ட் பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சு. ஸோ நான் இப்போ வந்து இந்த ஸ்கர்ட்டுக்கு மட்டும் தேர்ட்டி ஒன் இன்ச்சு கட் பண்ணிக்கலாம். தேர்ட்டி ஒன் இன்ச் கூட இன்னொரு ஹாஃப் இன்ச் அடிஷ்னலாக ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து சீம்க்காக. இப்போ இந்த தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கட் போட்டுடலாம். பார்டர் கிட்ட எனக்கு எதுவும் அடித்து திருப்புற மாதிரி இல்லை, அதனால தைக்கிறதுக்கு எதுவும் நான் கிளாத் விடல. உங்களுக்கு பார்டர் கிட்ட திருப்பி அடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுருங்க. இப்போ நான் thirty one point five inch வந்து கிளாத் கட் பண்ணி எடுத்தாச்சு. டோட்டலாக மெயின் ஃபேப்ரிக்கில் இவ்வளோ தான் கட்டிங்க.
இப்போது லைனிங் கிளாத் கட் பண்ணிடலாம். லைனிங் கிளாத்தும் நான் ரெண்டு மீட்டர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஃபோர் ஃபோல்டிங் பண்ணி வச்சுருக்கேன். பட்டு பாவாடையோட ஹைட்டை விட நம்ம லைனிங் கிளாத்தோட ஹைட் கம்மியாக இருந்துச்சுனாவே போதும். பட்டு பாவாடை ஹைட் ஃபினிஷ் பண்ணும்போது இருபத்தி அஞ்சு இன்ச்சு தான் இருக்கும். அதை விட ஒரு டூ இன்ச் கம்மியாக ஒரு இருபத்தி மூணு இன்ச் ஹைட் இருக்கிற மாதிரி நம்ம லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். இதுலேயும் கீழ்ப்பக்கமாக நீங்கள் மடித்து தைக்கணும் அப்படின்னா அங்கே ஒரு ஒன் இன்ச் மாதிரி அதிகமாக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து மடித்து தைக்க போகிறதில்ல, அதனால நான் வந்து இருபத்தி மூணு இன்ச் மட்டும் ஸ்ட்ரைட்டாக எடுத்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் மெயின் ஃபேப்ரிக்கே ரெண்டே முக்கால் மீட்டர் தான் எடுத்துருக்கோம், லைனிங் கிளாத் ரெண்டு மீட்டர் எடுக்கணுமான்னு. லைனிங் கிளாத் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம can can வைக்க தேவையில்ல. பட்டு பாவாடைக்கு ஒரு நல்ல வால்யூம் கொடுக்கும் உள்பக்கம். அதனால நான் ரெண்டு மீட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒரு ஒன்றரை மீட்டர் கூட எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணது போக பேலன்ஸ் இருக்க கிளாத்தை நம்ம ஸ்கர்ட்டில் மேலே பாடி பார்ட் தைக்கிறதுக்காக எடுத்துக்கலாம். கிளாத்தை இந்த மாதிரி ஃபோர் ஃபோல்டிங் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபோல்டிங் சைடு என் சைடு இருக்க மாதிரி போட்டிருக்கேன். நம்ம பாடி பார்ட்டோட ஹைட் பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சு, மேலே ஒரு ஹாஃப் இன்ச் கீழே ஒரு ஹாஃப் இன்ச் நம்மளுக்கு எக்ஸஸாக தேவை. ஸோ டென் இன்ச்சாக நம்ம வந்து இந்த கிளாத்தோட ஹைட் எடுத்துக்கலாம். ரா எட்ஜஸை கட் பண்ணியாச்சு. இப்போ கிளாத்தோட ஹைட் வந்து பத்து இன்ச் இருக்குது. கீழே ஒரு ஹாஃப் இன்ச், மேலே ஒரு ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுடலாம். நான் வந்து இந்த பாடி பார்ட்டுக்கு லைனிங் கிளாத்தையே எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து இந்த ப்ளவுஸ் கிளாத் அந்த மாதிரி ஏதாவது இன்னும் கொஞ்சம் திக்கான கிளாத் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்டர் மார்க் பண்ணிக்கிறேன் four point five inch. Neck width வந்து ரெண்டே கால் இன்ச் நான் வெளிப்பக்கம் இருக்க சட்டையில் வைக்க போகிறேன். அப்போது உள் பக்கம் இருக்க இந்த பாடி கிளாத் வெளியே தெரியக்கூடாது அப்படின்னா இந்த நெக் வித் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும், ரெண்டரை இன்ச்சு. இந்த இடத்துல நான் மடித்து தான் தைக்க போகிறேன். ஸோ வந்து ரெண்டே கால் இன்ச் எடுத்து நான் ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து மடித்து தைச்சேன் அப்படின்னா ரெண்டரை இன்ச் ஆகிடும். ஸோ நான் ரெண்டே கால் இன்ச்சுக்கு நெக் மார்க் பண்ணிக்கிறேன். ஆம் ஹோல் லென்த் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு. சின்ன குழந்தைங்க தான், ஸோ இது கரெக்டாக இருக்கும். எல் லைன் வரைஞ்சிட்டு ஆம் ஹோல் ரவுண்ட் வரைஞ்சிக்கிறேன். அடுத்து செஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இன்ச்சு, ஒரு ரெண்டு இன்ச் அடிஷ்னலாக எடுத்துக்கோங்க. இருபத்தி அஞ்சு இன்ச்சு நாலால் டிவைட் பண்ணும்போது ஆறே கால் இன்ச் வரும், மார்க் பண்ணிக்கிட்டேன். ப்ளஸ் ஒரு one inch or one and half inch எக்ஸஸாக margin mark பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் வேஸ்ட் ரவுண்ட்லேயும். வேஸ்ட் ரவுண்ட் வந்து டுவெண்ட்டி ஒன் இன்ச்சு, ஒரு டூ இன்ச் அடிஷ்னலாக எடுத்து டுவெண்ட்டி த்ரீ இன்ச்சாக எடுத்துக்கலாம். டிவைட் பை ஃபோர் போட்டோம் அப்படின்னா அஞ்சே முக்கால் இன்ச் வரும், அதை மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் ஒரு ஒன் இன்ச் மார்ஜினு, கூடவே ஒரு ஒன் இன்ச் வந்து டாட்காக. இந்த டாட் வேணும்னா நீங்கள் கொடுத்து மார்க் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இதை கட் பண்ணிடுறேன். இது வந்து காட்டன் லைனிங் கிளாத் தான். ஸோ நம்ம வந்து கீழே பட்டு பாவாடை கொஞ்சம் வெயிட்டாக ஸ்டிச் பண்ணும்போது இது கொஞ்சம் இழுத்துட்டு வரும். அதனால ஸ்லோப் லைன் போட்டு கட் பண்ணிக்கலாம். வேஸ்ட் ரவுண்ட்லேயும் ஷோல்டர் ஸ்லோப்பும் அதே மாதிரி ஹாஃப் இன்ச்சில் கட் பண்ணிக்கிறேன்.
இப்போது நெக் வித் மார்க் பண்ணிக்கிறேன், ரெண்டே கால் இன்ச்சு. கீழே வந்து four point five inch mark பண்ணிக்கிறேன். நான் ஃப்ரண்ட் நெக் வந்து ஃபோர் இன்ச் வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு வெளியே இந்த கிளாத் தெரியக்கூடாது. அப்போ தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா அதை விட இது வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா உள் பக்கமாக போயிடும். So neck width two point five inch, neck length four point five inch வச்சுட்டு ரவுண்ட் ஷேப்பில் நெக் வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோலும் ஒரு ஹாஃப் இன்ச் குழிவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இது வந்து உள் பக்கமாக போக போகிற கிளாத்து தான். ஸோ பெருசாக எதுவும் தெரிஞ்சுக்காது வெளியே. பேக் சைடில் நெக் வித் பார்த்திங்கன்னா சேம் ரெண்டே கால் இன்ச்சு. நெக்கோட ஹைட் மூன்றரை இன்ச் வச்சுட்டு பாக்ஸ் போட்டுட்டு ரவுண்ட் ஷேப்பில் நெக் வரைஞ்சி கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கோட மெஷர்மெண்ட்ஸு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் பட்டு பாவாடை சட்டை ஸ்டிச் பண்ணுறது. நம்மளுக்கு ஒரு சில ட்ரிக்ஸ் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா டக்குன்னு நம்ம தைச்சிடலாம். இப்போது தைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மேலே வர பாடி பார்ட் ஸ்டிச் பண்ணிடலாம். ரெண்டு கிளாத்தோட ரைட் சைடையும் ஒன்றா வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிடுறேன். ஷோல்டருக்கு எப்போவும் டபுள் ஸ்டிச் போடணும். ஸோ டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். பேக் சைடில் நம்ம ஒரு சின்னதாக ஹூக் வச்சுக்கலாம். இதை வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே முடிஞ்ச வரைக்கும் தைச்சிக்கோங்க, நான் மறந்துட்டேன். இப்போ இந்த பேக் சைட் கிளாத்தில் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் நெக்குக்கு கீழே மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் வந்து இது ஃபுல்லாகவே ஹூக் பட்டி அண்ட் I பட்டி வைப்பாங்க. நீங்களும் வேணும்னா அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் இதுவே இனஃப், இதுவே போதும். இதை அடித்து திருப்பறக்கு ஒரு three inch width and four inch height இருக்க மாதிரி ஒரு கிளாத் எடுத்து அதோட சைட்ஸை இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன ஹூக் மட்டும் வரும். எப்படியும் நம்ம தலைவலியாக தான் போடுவோம். ஸோ அது வந்து இந்த ஹூக் ஒன்று இருந்துச்சுன்னா போதும், பிரித்து விட்டுறலாம். இப்போ அந்த கிளாத்தில் two point five inch mark பண்ணிவிட்டு ஒரு வி ஷேப்பில் லைன் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண அந்த கிளாத்துக்கு மேலே, அதாவது நல்ல பக்கம் வச்சுட்டு இந்த வி ஷேப்பில் தைச்சிட்டு ராங் சைடில் திருப்பிக்கிறேன். தையல் போட்டுட்டு ஒரு கால் இன்ச் கேப் விட்டுட்டு வி ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கிளாத்தை உள் பக்கமாக டேர்ன் பண்ணிடலாம். இதில் வந்து இந்த ஓப்பன் சைடில் ஒரு சின்னதாக ஒரே ஒரு ஹூக்கும் ஒரு ஐப்பட்டி மட்டும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிட்டு டாப் ஸ்டிச் ஒன்று போட்டுடலாம். அடுத்து இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் நெக் எல்லாத்துலேயுமே ஒரு கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி தைக்கணும். இந்த arm hole line neck line ரெண்டையுமே வந்து கிராஸ் பீஸ் கொடுத்தும் தைக்கலாம். ஆனால் கிட்ஸுக்கு போடும்போது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். வெளிப்பக்கமாக ஆல்ரெடி ஒரு சட்டை, ஸோ கசகசன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இந்த கிளாத்தையே நீங்கள் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு டபுள் ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி மடித்து தைச்சிடலாம். இது வந்து ராங் சைடில் மடித்து தைக்கணும். பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து காட்டன் கிளாத்து, நீங்கள் எப்படி ஃபோல்ட் பண்ணிங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோல்ட் ஆகும். ஸோ கால் இன்ச்சில் டபுள் ஃபோல்ட் பண்ணி தைச்சிடலாம். இதே மாதிரி நெக்கு இன்னொரு ஆம் ஹோல் லைனையும் நான் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நான் டாட்டுக்கு கிளாத் விட்டுருந்தேன். ஸோ கடைசியில் ஒரு ஒன் இன்ச்சை மட்டும் விட்டுட்டு அதில் ஹாஃப் எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணி டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு நான் டாட் பிடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி டாட் பிடிச்சிங்கன்னா ஒரு நீட்டான ஒரு ஷேப் கிடைக்கும். அதுக்காக தான். இதெல்லாம் ஆப்ஷனல் தான்.
இப்போ பாடியோட ரெண்டு சைட்லேயுமே டாட் பிடிச்சாச்சு. அடுத்து ராங் சைடில் திருப்பிட்டு சைடில் ஒரு ஒன் இன்ச் மட்டும்தானே நம்ம எக்ஸ்ட்ரா விட்டோம். அந்த ஒன் இன்ச்சை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுடலாம். இது வந்து சைட் ஜாயினிங், அதனால் வந்து டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இப்போ சைட் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதோட வேஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு தேவை வந்து இருபத்தி மூணு இன்ச்சு, பதினொன்றரை இன்ச் இருக்குது. ஸோ பதினொன்றரை பதினொன்றரை இருபத்தி மூணு இன்ச் நம்மளுக்கு கரெக்டாக வந்திருக்கு. வேஸ்ட் ரவுண்ட் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும், ஏன்னா இது வந்து நம்ம ஸ்கர்ட் பார்ட்டோட கனெக்ட் பண்ண போகிறோம். அதனால் அதே மாதிரி chest round twenty five inch இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போது கீழே வர ஸ்கர்ட்டை தைச்சிடலாம். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை தைச்சிடலாம். லைனிங் கிளாத்லேயும் ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு எந்த ஃபார்முலாவும் இல்லை, ரேண்டமாக அப்படியே வந்து நான் ப்ளீட்ஸ் வைக்க போகிறேன். ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் ஒரு ஒன் இன்ச் கேப் விட்டுருங்க. அதே மாதிரி எண்டிங்கில் ஒரு ஒன் இன்ச் கேப் விட்டுருங்க. இது வந்து சீமுக்காக. அதுக்கப்புறம் ரேண்டமாக நான் வந்து ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கிறேன். ப்ளீட்ஸ் வச்சதுக்கப்புறம் இந்த கிளாத்தோட லென்த் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு இன்ச் இருக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் இப்போ வந்து இது ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு மீட்டர் கிளாத் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பட்டு பாவாடைக்கு ஒரு நல்ல வால்யூம் கொடுக்கும். உள்ள can can வச்சு தைக்கலனாலும் அந்த ஃபினிஷிங் இருக்கிற அளவுக்கு இந்த கிளாத்தே கொடுக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு மீட்டர் கிளாத்லேயும் நான் வந்து நீட்டாக ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதோட லென்த் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு இன்ச் இருக்கணும். இந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதோட லென்த் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். பன்னெண்டரை இன்ச் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து இருபத்தஞ்சி இன்ச்சு. ரெண்டு இன்ச் பார்த்தோம்னா நம்மளுக்கு சீம்க்காக போயிடும். இப்போ இருபத்தி மூணு இன்ச் நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து மெயின் ஃபேப்ரிக்கில் ப்ளீட்ஸ் வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே டக் பிடிக்கிறக்காக எக்ஸஸாக ஒரு ஆறு இன்ச் கொடுத்தோம் இல்லையா, அதையே வந்து தைச்சிடலாம். இந்த இடத்துல நம்ம டபுளாக ஃபோல்ட் பண்ணி தைப்போம். அதனால மூணு இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு தைக்கும்போது தான் நம்மளுக்கு ஆறு இன்ச் கரெக்டாக கிடச்சிரும். இதை மெஷர் பண்ணும்போது பார்டர்லேருந்து மேலே மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மூணு இன்ச் லைனை நீங்கள் ராங் சைடில் ஃபுல் லென்த்துக்குமே மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஃபுல்லாக லைன்ஸ் இருக்குது, அதனால எனக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது இதில். நீங்கள் வந்து ஸ்கர்ட் பார்ட்டோட ஃபுல் லென்த்துலேயும் கீழேருந்து ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ராங் சைடில் பார்டர் பக்கத்துலேயே வந்து ஒரு தையல் போடுறேன். இந்த டக் பிடிக்கிற கிளாத் பார்த்திங்கன்னா உங்கள் பார்டரோட வித்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது, இல்லைனா உங்கள் பார்டருக்கு வெளியே தெரியும் இந்த கிளாத்து. மினிமமாக ஒரு ஃபோர் இன்ச்லேருந்து ஒரு எயிட் இன்ச் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ கிளாத்தோட ஃபுல் லென்த்லேயும் நான் வந்து டக் பிடிச்சாச்சு. எனக்கு கிளாத்து பார்டர் ரெண்டுமே ரொம்ப லைட்டாக இருக்குது, அதனால எனக்கு வந்து வெளிப்பக்கமாக பெருசாக தெரியலை, அயன் பண்ணால் நீட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பார்டர் ரொம்ப திக்காக இருக்குது, தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா மேலே ஒரு டாப் ஸ்டிச் போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கர்ட்டோட ஹைட்டு கரெக்டாக இருபத்தஞ்சரை இன்ச் வந்துடுச்சு. ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் தையலுக்கு போகும். ஸோ இருபத்தஞ்சி இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் வைக்கிற ப்ளீட்ஸுக்கான கேல்குலேஷன் பார்த்துடலாம். எங்கிட்ட இருக்க கிளாத்தோட லென்த் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மீட்டரு. நம்ம மீட்டரில் வச்சு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இன்ச்சஸில் மாற்றிடலாம். ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு இன்ட்டு நாற்பதுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ச்சஸில் கிடச்சிரும். நூற்றி பத்து இன்ச்சு. இங்கே வந்து ப்ளீட்டோட சைஸ் நான் ரெண்டு இன்ச் வைக்க போகிறேன். ஒன் இன்ச் தான் நான் எப்பவும் வச்சுருக்கேன். புதுசாக ட்ரை பண்ணலாமேன்னு ஒரு ரெண்டு இன்ச் வச்சுருக்கேன். அடுத்து வேஸ்ட் ரவுண்ட் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு இன்ச்சு. இப்போ இதை வச்சு ப்ளீட்ஸ் இன்டேக் நம்ம வந்து கால்குலேட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ப்ளீட்ஸோட சைஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறது, இல்லைனா கிளாத்தோட லென்த் இந்த மாதிரி எவ்வளோ தேவைன்னு தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்கெல்லாம் ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். வீடியோவோட லிங்க்கை ஐ பட்டனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ டோட்டலாக எனக்கு நூற்றி பத்து இன்ச் இருக்குது. அதில் ஒரு ரெண்டு இன்ச் சீம்க்கு விட்டுட்டோம் அப்படின்னா நூற்றி எட்டு இன்ச்சு. அப்போது என்னோடய ப்ளீட்ஸ் இன்டேக்குக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தா டோட்டல் லென்த்தில் இருந்து வேஸ்ட்டை மைனஸ் பண்ணிவிட்டு நம்பர் ஆஃப் பிளேட்ஸோட டிவைட் பண்ணணும். டோட்டல் லென்த் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு இன்ச்சு மைனஸ் இருபத்தி மூணு இன்ச்சு வேஸ்ட் ரவுண்டு. கீழே வந்து நம்பர் ஆஃப் ப்ளீட்ஸ் பன்னெண்டு. என்னோடய இடுப்பு சுற்றளவு இருபத்தி மூணு இன்ச்சு. அதில் ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு ப்ளீட்ஸ் வைக்கும்போது எனக்கு பதினோரு ப்ளீட்ஸ் கரெக்டாக கிடைக்கும். ஒரு ப்ளீட்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ எப்படியும் நம்ம அதை பன்னெண்டு ப்ளீட்ஸுன்னு எடுத்துக்கலாம். ஸோ நூற்றி எட்டு மைனஸ் இருபத்தி மூணு பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு டிவைட் பை டுவெல்லு. இது பார்த்தோம்னா செவன் இன்ச்சஸ் வருது, செவன் பாயிண்ட் ஜீரோ சம்திங் வருது. ஸோ இதை நம்ம செவன் எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம எப்படி கிளாத்தில் மார்க் பண்ணோன்னா ஒன் இன்ச் சீம்க்காக, அதுக்கப்புறம் ஒரு டூ இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒரு செவன் இன்ச்சு இந்த மாதிரியே கொடுத்துட்டு கடைசியாக ஒரு ஒன் இன்ச் சீம்க்காக வைக்கணும். இதை பற்றி டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே இருக்குது. இப்போது ப்ளீட்ஸ் மார்க் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒரு two inch, then seven inch mark பண்ணுறோம் ப்ளீட்ஸ் இன்டேக்கு. இப்போ இந்த ப்ளீட்ஸில் இந்த செவன் இன்ச்சுங்கிறது உள் பக்கமாக மடக்க போகிற கிளாத்து. இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணும்போது நம்மளோட அந்த ஒன் இன்ச் சீம் இருக்கு இல்லையா, அதை விடவே அந்த கிளாத் அதிகமாக போகுது. இந்த ஃபஸ்ட் ப்ளீட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த செவன் இன்ச் இருக்கு இல்லையா, அதை மேபி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஒரு சிக்ஸ் இன்ச், அதாவது இந்த ஒரு ப்ளீட்டில் மட்டும் கம்மி பண்ணி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சீம் வந்து தனியாக இருக்கும், மற்ற கிளாத்தெல்லாம் அதுக்கப்புறம் தனியாக நம்மளுக்கு ப்ளீட்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஒரு மெத்தடு. இல்லை அப்படின்னா ஸ்டார்டிங்கில் சீம்க்கு ஒரு ரெண்டு இன்ச் விட்டுருங்க, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இன்ச், அதுக்கப்புறம் ஏழு இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணி ஃபோல்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இஷ்யூ எப்போ வரும் அப்படின்னா உங்களோட ப்ளீட்ஸ் இன்டேக் கிளாத் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களோட ப்ளீட்ஸோட வித்தை விட அதிகமாக இருக்கும்போது இந்த ஃபஸ்ட் ப்ளீட்டில் மட்டும்தான் வரும். ஸோ இதை மட்டும் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டே டேரெக்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு பதிலாக நீட்டாக வந்து ப்ளீட்ஸை எடுத்து பின் பண்ணிக்கோங்க, அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இப்போ நீட்டாக நான் வந்து ப்ளீட் பண்ணி பின் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ஃபுல் லென்த் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு இன்ச் இருக்குது. ரெண்டு சைட்லேயும் ஒரு ஒரு இன்ச் வந்து சீம்க்கு போக பேலன்ஸ் வந்து நம்மளுக்கு இருபத்தி மூணு இன்ச் கரெக்டாக இருக்குது. எண்டிங்கில் ஒரு ஒன் இன்ச் மாதிரி எனக்கு கிளாத் அதிகமாக வந்துச்சு. அதை மட்டும் கொஞ்சம் உள் பக்கமாக வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து அதை கட் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ பின்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மேல் பக்கமாக ஒரு தையல் போட்டாச்சு. தையல் போட்டதுக்கப்புறம் இந்த கிளாத்தை நீட்டாக எடுத்து வச்சு ப்ளீட்ஸ் எல்லாம் அயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அயன் பண்ணணுன்னு ட்ரை பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அயன் பண்ணுறதுக்கு இவ்வளோ நீட்டாக வராது. ஸோ அயன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ளீட்ஸோட ஒவ்வொரு எட்ஜ்லேயும் வந்து ஒரு த்ரீ இன்ச் வரைக்கும் ஒரு தையல் போடலாம். வேஸ்ட் ரவுண்ட் மேலே இருந்து கீழே ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து டபுள் ஸ்டிச் போடலாம். இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிற பேபிஸ்க்கு கொஞ்சம் ஆக்வர்டாக தெரியும். இது வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போது லைனிங் கிளாத்தையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் ஒன்றா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே கரெக்டாக இருபத்தி அஞ்சு இன்ச்சு லென்த் இருக்கணும். மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடில் இந்த லைனிங் கிளாத்தை வச்சுட்டு மேலேயே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்தும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஒரே லென்த்தில் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க ப்ளீட்ஸ் வச்சு எடுத்தது. இப்போது ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ சைட் ஜாயின் பண்ணிடலாம். ராங் சைடில் திருப்பிட்டு நம்ம ஒன் இன்ச்சுக்கு வந்து சீம் விட்டோம் இல்லையா, அதை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழ் பக்கம் ஒரு லைனிங் கிளாத்து, அதுக்கப்புறம் ரெண்டு மெயின் ஃபேப்ரிக், அதுக்கப்புறம் ஒரு லைனிங் கிளாத்து. இந்த நாலு கிளாத்துமே ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு தையல் போடுறேன். நம்ம வந்து ஒன் இன்ச்சு சீம்காக கொடுத்துருக்கோம். அந்த சீம்காக கொடுத்த கிளாத்தை கரெக்டாக வச்சு தைச்சிடலாம். இந்த இடத்துல நான் ரெண்டு மீட்டர் லைனிங் கிளாத் கொடுத்துருக்கனால ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். நீங்கள் வேணும்னா லைனிங் கிளாத் தனியாகவும் மெயின் ஃபேப்ரிக் தனியாகவும் கூட வச்சு தைச்சிடலாம். சைட் ஜாயினிங்கில் டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்கர்ட் பார்ட்டை மேலே வர பாடி பார்ட் கூட அட்டாச் பண்ணிடலாம். பாடி பார்ட்டில் பேக் சைடில் சென்டரை மார்க் பண்ணிக்கிறேன். அதுவும் நம்ம இப்போ ஜாயின் பண்ணோம் இல்லையா ஸ்கர்ட்டோட ஜாயினிங்கு, அது ரெண்டும் ஒன்றா வரணும். ஸோ பாடி பார்ட்டோட ரைட் சைடும் ஸ்கர்ட்டோட ரைட் சைடையும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஜாயினிங் ரெண்டும் ஒன்றா இருக்கணும். அதை கரெக்டாக வச்சுட்டு ஒரு பின் பண்ணிக்கோங்க. அந்த வேஸ்ட் ரவுண்ட்லேயே அந்த பாடி பார்ட் அந்த லைனிங் கிளாத்தையும் நம்ம ஸ்கர்ட்டையும் ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த மாதிரி பின் பண்ணிக்கலாம். தைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்னொரு பக்கம் பின் பண்ணும்போது அந்த பாடி பார்ட் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஸ்கர்ட்டுக்கு மேலே இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸ்கர்ட்டோட ரைட் சைடும் பாடி பார்ட்டோட ரைட் சைடும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சு பின் பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸ்லேயே தைச்சிடலாம். பின்னை எடுத்துகிட்டு அப்படியே லைனாக வச்சு தைச்சிக்கோங்க. இந்த இடத்துல கிளாத் எங்கேயும் மடங்காமல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய ப்ளீட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இங்கேயும் தையல் பார்த்திங்கன்னா டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க.
இங்கே ஏன் நான் லைனிங் கிளாத்துக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்க கிளாத் எடுக்க சொன்னேன்னா, நம்ம ஸ்கர்ட் பார்ட் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் சம்டைம்ஸு. நம்ம கிளாத்தை தண்ணியில் போட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி லைனிங் கிளாத் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். இன்னும் தண்ணியில் போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆகிடும், வீக்காக இருக்க மாதிரி இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் திக்கான கிளாத் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். அவ்வளோதான், நம்ம பட்டு பாவாடை ரெடி ஆகிடுச்சு. ஸ்கர்ட்டோட ஜாயினிங்கும் பேக் சைடோட சென்டரும் ஒன்றா இருக்கணும், கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போனனால இந்த பட்டு பாவாடையோட சட்டையை நான் வந்து இன்னொரு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோவில் நிறைய பேசிக்கான விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ஏதாவது கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே The Fabric Studio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.